இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா டிவி நேயர்களே, உங்களை அனைவரையும் தினம்தோறும் திருப்பாடலில் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். பிரியமானவர்களே, இன்று நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த இறைவார்த்தையானது திருப்பாடல் அதிகாரம் 72. இந்த திருப்பாடலின் பின்னணியை நாம் பார்த்தோம் என்றால், இது சாலமோனின் புகழ்ச்சி பாடலும், அதாவது சாலமன் பாடக்கூடிய பாடலாக நமக்கு தெரியலாம். ஆனால் இது ஒரு தந்தை தன் மகனுக்காக இறைவனிடம் பாடிய பாடலாக அமைகிறது. அதாவது தாவீது தன் மகன் எவ்வாறு இருக்க வேண்டும், எவ்வாறு தனது ஆட்சி அமைக்க வேண்டும் என்று கடவுளை நோக்கி தன் மகனுக்காக தாவீது அரசன் சாலமோனுக்காக மன்றாடி பாடிய பாடல். பிரியமானவர்களே, இந்த பாடலை மூன்று பகுதியாக நாம் பார்க்கலாம். முதல் பகுதி, தாவீது அரசன் சாலமன் எவ்வாறு இருக்க வேண்டும், அதாவது அவர் படைபலனோ மக்கள் பலமோ தன் பலமோ செல்வம் செழிப்போ இருக்க வேண்டும் என்று சிந்திக்காமல், ஆண்டவரே நீர் உமது ஆசிரும் உமது அருளும் என் மகனிடம் இருக்க வேண்டும் என்று ஒரே நோக்கத்தினால் அவர் மகனுக்காக, என் மகன் நீதி உள்ள மகனாக இருக்க வேண்டும், என் மகன் உண்மையுள்ள மகனாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவரிடம் வேண்டுகிறார். பிரியமானவர்களே, நமது வாழ்க்கையில் எவ்வாறு இருக்கிறோம்? நாம் வாழ்க்கையில் நாம் சுயநலமாக நமது வாழ்க்கையை சுருக்கி கொண்டு வாழ்கிறோம். நான் எனது என்னுடையது என்று வாழ்க்கையை சுருக்கி கொண்டு நம் வாழ்க்கையை ஏமாற்றிக் கொள்கிறோம். அதேதான் இன்றைய திருப்பாடல் முதல் பகுதி தெளிவாக சொல்கிறது. ஆண்டவருடைய தயவு இல்லாமல் நாம் ஒன்றுமே இல்லை. எனவே ஆண்டவரின் தயவை தேடி நாடி ஓடி வாழ்கின்ற பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நமது வாழ்க்கையில் ஆண்டவர் இல்லாமல் நாம் ஒன்றுமே இல்லை. நாம் தூசிலும் தூசி, துரும்பிலும் துரும்பு என்று இன்றைய பகுதி ஆழந்தரமான கருத்தினை கூறுகிறது. இரண்டாவது கருத்தினை பார்த்தோம் என்றால், ஒரு அரசர் நீதியாகவோ உண்மையாகவோ எவ்வாறு இருக்க முடியும்? அவர் குரல் இல்லாத மக்களுக்கு குரல் கொடுப்பவர்களாக, அதாவது ஏழை எளிய மக்களுக்கு குரல் கொடுப்பவர்களாக, அவர்கள் இக்கட்டான நிலையில் அவர்கள் யாருமே இல்லாத சமயத்தில் அவர்களுக்காக பரிந்து பேசுபவர்களாக, அவர்களுக்கு குரல் கொடுப்பவர்களாக இருப்பவர்களை உண்மையானவர்கள், நீதியானவர்கள், நீதிக்கு உண்மையானவர்கள் என்று தெள்ள தெளிவாக இன்றைய இரண்டாம் பகுதி நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. எனவே தனது வாழ்க்கையில் தான் தான் முன்னேற வேண்டும், தனது குடும்பம் நல்லா இருக்க வேண்டும் என்பதை மனதில் வைத்து கொள்ளாமல், மற்றவர்களும் என்னை சார்ந்தவர்கள், என்னை சார்ந்த அனைத்து மக்களும் கடவுளால் படைக்கப்பட்டவர்கள் என்ற மனநிலையோடு அனைவருக்காகவும் பரிந்து பேசுகின்ற மகனாக மகளாக வாழ இன்றைய இரண்டாம் பகுதி நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. மூன்றாவது பகுதியை பார்த்தோம் என்றால், இந்த பகுதியானது உலகெங்கும் அண்டை நாட்டு அனைத்து நாட்டையும் ஆளக்கூடிய மனிதனாக இருக்க வேண்டும் என்று பார்ப்போம். ஆனால் இதன் ஆழ பொருள் பார்த்தோம் என்றால், இந்த பொருள் ஆனது எது குறிக்கின்றது என்றால், நம்மளுடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஆட்சி இந்த உலகத்தை சார்ந்தது அல்ல, மாறாக மக்களை சார்ந்தது. மக்களை சார்ந்தது என்றால் அன்பும் இரக்கமும் நீதியும் உடைய ஆட்சியாக அமைய வேண்டும். இந்த உலகம் முழுவதும் ஆண்டவரால் படைக்கப்பட்டது, இது ஆண்டவருக்குரியது என்ற மனநிலை நமக்கு வேண்டும். பல பொறுப்புகள் இருக்கலாம், பல பதவிகள் இருக்கலாம், பல பட்டங்கள் இருக்கலாம். ஆனால் அது மற்றவர்களை அண்டி பிழைப்பதற்கல்ல, இல்ல ஆட்டி பிழைப்பதற்கல்ல, மாறாக அவர்களை கூட்டி சேர்த்து ஆண்டவருடைய அன்பை சுவைக்கக்கூடிய மக்களாக மாற இன்றைய மூன்றாம் பகுதி அழைக்கின்றது. அது இறுதியில் பார்த்தோம் என்றால் ஆமேன் ஆமேன் என்று இருமுறை கூறப்படுகிறது. ஆமேன் ஆமேன் என்றால் அப்படியே ஆகட்டும். அதாவது இந்த உலகம் அனைத்தையும் படைத்த கடவுளுக்கே இந்த உலகம் சொந்தமானது, எமக்கல்ல, மாறாக கடவுளுக்கு என்ற மனநிலை நமக்கு வேண்டும் என்று அப்படியே ஆகட்டும், தன்னையே முழுமையாக தாழ்த்தி ஆண்டவரிடத்தில் அர்ப்பணிப்பதே சிறந்த பண்பும் மாண்பும் என்று இன்றைய தாவீது அரசர் நமக்கு கூறுகிறார். எனவே பிரியமானவர்களே, தாழ்ச்சி நிறை உள்ளத்தோடு எனது எனக்கு என்று சுயநலமாக வாழாமல் மற்றவர்களுக்காக வாழக்கூடிய மக்களாகவும், இது கடவுளால் ஏற்படுத்திய காரியம், நாம் கடவுளின் கருவி என்ற மனநிலையோடு கடவுளின் கருவியாக மாறவும் வாழவும் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே இக்காரியத்திற்காக நாம் ஜெபிப்போமா? எங்களை படைத்து பராமரித்து வருகின்ற பரலோக தகப்பனே, இவ்வேளையிலே சிறப்பாக ஆண்டவரே, இந்த உலகம் அனைத்தையும் தனதாக்கி கொண்டாலும் அவன் ஆன்மா இழந்தால் அவனுக்கு பயன் என்ன என்ற வார்த்தைக்கேற்ப ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தை ஆண்டு படைத்தாலும் ஆண்டவரே எங்களை நீர்தான் படைத்திருக்கின்றீர் என்ற மனநிலையை எங்களுக்கு தாரும்.
ஆண்டவரே, நாங்கள் உமது கருவிகள், உமது ஆசிரை உணரக்கூடிய மகனாக மகளாக மாறவும், மற்றவர்களை உம்மை பற்றி சான்று பகரக்கூடிய மகனாக மகளாக திகழ தேவையான அருளை தாரும். எங்கள் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன்.